குடிப்பழக்கத்துக்கு அடிமையான ஒருத்தனோட வாழ்க்கையில நடக்கிற கஷ்டங்கள், அவன் குடும்பம் படுற அவமானங்கள், இது எல்லாத்தையும் சொல்ற பாட்டில் ராதா அப்படிங்கிற திரைப்படத்தோட திரை விமர்சனத்தை தான் நம்ம பார்க்க போறோம். வீடுகளுக்கு டைல்ஸ் ஓட்டுற வேலை செய்யற ஹீரோ, அவனுக்கு ஒரு மனைவி, ஒரு மகள், ஒரு மகன் இருக்கிறாங்க. குடிப்பழக்கத்துக்கு அடிமையானதுனால அவனோட குடும்பத்தை அவனால பார்த்துக்கவே முடியல. இதனால குடிப்பழக்கத்திலேருந்து ஹீரோவை காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காக மனைவி என்ன பண்றாங்க, போதை மறுவாழ்வு மையத்துல கொண்டு போயிட்டு ஹீரோவை சேர்க்குறாங்க. அங்க இருக்க முடியாம கஷ்டப்படுற ஹீரோ நண்பர்களோட சேர்ந்து தப்பிச்சு ஓடி போயிடுறாரு. அவருக்கு என்ன ஆகுது, குடும்பத்துல வந்து திரும்ப சேர்ந்தாரா இல்லையா, குடிப்பழக்கத்திலிருந்து மீண்டாரா இல்லையா அப்படிங்கிறத பத்தி சொல்ற திரைப்படம் தான் பாட்டில் ராதா. குடிப்பழக்கத்தை பற்றி ஏற்கனவே நிறைய படம் வந்திருந்தாலும் அதே காலத்துல வந்திருக்கிற பாட்டில் ராதா தனிமையானதுன்னு தான் சொல்லணும். இந்த படம் பேசுற அதே குடிநோயாளிகள் பற்றிய கதையையும் ஆல்கஹாலிக் அனானிமஸ் அப்படிங்கிற குடிநோயாளிகள் மறுவாழ்வு மையத்தை பற்றிய கதையும் ஏற்கனவே அப்பா வேணாம்ப்பா அப்படிங்கிற ஒரு படம் ஏற்கனவே சொல்லியிருக்கு. இருந்தாலும் இந்த கொடுமையை பற்றி அழுத்தமாவே இந்த படம் பேசுதுதான் சொல்லணும். குடி கொஞ்சம் கொஞ்சமா தனது ஆதிக்கத்துக்குள்ள மனுஷனை இழுத்து கொள்ளும் இயல்பை அழகா காட்சிப்படுத்தி இருக்கிறாங்க. குடிக்கவே கூடாது அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அதுக்குள்ள முங்குற குடிநோயாளியோட இயல்பு, குடியில இருந்து விடுபடுவான் அப்படின்னு ஒவ்வொரு முறையும் நம்பி ஏமாறுற காதல் மனைவி, குழந்தைகளிடம் படும் பாடு, சமூகம் அவனை எதிர்கொள்ளும் விதம், குடி மறுவாழ்வு மையத்துல நடக்கிற சுவாரஸ்யமான விஷயங்கள் என அறிமுக இயக்குனர் தினகரன் சிவலிங்கம் அமைத்திருக்கிற காட்சிகள் யதார்த்தம் மீறாமல் நகர்றது படத்தோட அழகு. அதற்கு அவங்க தேர்ந்தெடுத்திருக்கிற கதாபாத்திரங்கள் தான் படத்தோட முதுகெலும்புன்னு தான் சொல்லணும். அப்பாவியாக ஆக்ரோஷமாக தன்னை நினைச்சுக்கிட்டு நொந்து கொள்ளும் குடிநோயாளியா சிறந்த நடிப்பை வெளிப்படுத்தியிருக்கிறாரு படத்தோட ஹீரோ குரு சோமசுந்தரம். குடிகாரனோட தடுமாற்றத்துல இருந்து முகமாற்றம் வரை அவரோட தோற்றம் அத்தனையுமே அந்த கதாபாத்திரத்தை அப்படியே நம்ப வச்சிருக்காரு. கணவன் திருந்திருவான் அப்படிங்கிற நம்பிக்கையோட இருந்து ஏமாறுற காதல் மனைவியா சஞ்சனா நடராஜன் பரிதாபத்தை அள்ளுறாரு. தாலியை வித்து குடும்பம் நடத்துற அவரு, நீ குடிகாரன் அப்படிங்கிறதுனால தெருக்கார எல்லாம் உன் மாமா கூட என்கிட்ட தப்பா நடக்க முயற்சிக்கிறான் அப்படின்னு கூறுற இடம் எல்லாம் கண் கலங்க வச்சிடுறாரு. அசலான குடிகாரனோட மனைவியா தான் அவங்க வாழ்ந்திருக்காரு அப்படிங்கிறது அதிகப்படியா இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். வழக்கமா முரட்டு கதாபாத்திரத்துல பார்த்துக்கிட்டே பழகப்பட்ட ஜான் விஜய் இந்த படத்துல வேற மாதிரி நடிப்புல கவனிக்க வச்சிருக்காரு. அவருக்கான பேக் ஸ்டோரியையும் கண் கலங்க வைக்குது அப்படின்னு தான் சொல்லணும். மறுவாழ்வு மையத்துல வர மாறன் படத்துல இருக்கிற சீரியஸ் தன்மையை குறைச்சி கலகலப்பை ஏற்படுத்தியிருக்காரு. குடிகார நண்பனா வர பாரி இளவழகன், மேஸ்திரியா வர ஆண்டனி, இவங்க எல்லாருமே துணை கதாபாத்திரங்கள்ல சிறந்த நடிப்பை வெளிப்படுத்தி இருக்கிறாங்க. வசனங்களும் ரசிக்க வைக்கிறத மாதிரி தான் இருக்கு. ரூபேஷ் ஷாஜியோட ஒளிப்பதிவு படத்தோட தொடக்க காட்சியிலேயே ஈர்க்குது. ஷான் ரோல்டனோட சில பாடல்களும் பின்னணி இசையும் கதைக்குள்ளே இழுத்துக்கிட்டு போகுது. குடிகார தலைவனால குடும்பம் படுற கொடுமையும் அதனால நடக்கிற அவமானங்களும் என்ன அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்சதுங்கிறதுனால படத்துல வர காட்சியெல்லாம் எளிதாக எல்லாத்தாலையும் யூகிச்சிட முடியும் அப்படிங்கிறது தான் படத்தோட மைனஸாக இருக்கு. ரெண்டாம் பாதியில காட்சிகள் டாக்குமெண்ட்ரி மாதிரி அப்படியே இழுத்துட்டு போறதுனால நம்மளெல்லாம் ஒரு மாதிரியா போர் அடிக்க வச்சிருது. இதை வந்து கருணையின்றி அவர் படத்தோட தொகுப்பாளர் சங்கத்தமிழன் குறைச்சிருக்கலாம். அதையும் தாண்டி இந்த சமூகத்துக்கு தேவையான படம் அப்படிங்கிறதுனால பாட்டில் ராதாவுக்கு நம்ம வரவேற்பை கொடுக்கலாம் தான் சொல்லணும்.